எம்மை படைத்தவரே, பாதுகாப்பவரே, பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். பாதைக்கு வெளிச்சம் வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த யூடியூப் வாயிலாக பாதைக்கு வெளிச்சம் என்கின்ற இந்த திருப்பணியிலே நான் உங்களை அறி உங்களை இணைத்துக் கொள்வதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். அநேகர் இதற்கு ஆதரவு அளிக்கிறீர்கள், அநேகர் ஜெபிக்கிறீர்கள், உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறீர்கள். உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். தொடர்ந்து இந்த திருப்பணிக்காக ஜெபியுங்கள். நீங்களும் உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் இதில் சந்தாதாரராக சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த ஊழியத்தை ஆதரிக்கும்படி உங்களை மிகுந்த அன்போடு நான் கேட்கிறேன். இந்த யூடியூப் வாயிலாக பிலிப்பியர் நிருபத்தை நாம் கற்று வருகிறோம். அன்புக்குரியவர்களே, பிலிப்பியர் நிருபத்திலே முதல் மூன்று அதிகாரங்களை நாம் கற்று நிறைவு செய்திருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவருடைய ஒத்தாசையோடு நான்காவது அதிகாரத்தை நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். நான்காவது அதிகாரம் ஒருவேளை அது பிலிப்பியர் நிருபத்தினுடைய நிறைவு பகுதி என்று சொல்லலாம். நாம் முதல் அதிகாரத்திற்கு The Philosophy of Christian Living, கிறிஸ்தவ வாழ்வினுடைய இலக்கணம் என்ன என்று ஒரு தலைப்பு கொடுத்தோம். இரண்டாவது அதிகாரத்திற்கு The Pattern for Christian Living என்கிற ஒரு தலைப்பு கொடுத்தோம். கிறிஸ்தவ விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய முன்மாதிரிகள் யார் என்பதை குறித்து கற்றுக்கொண்டோம். மூன்றாவது அதிகாரத்திற்கு The Price for Christian Living என்று சொன்னோம். கிறிஸ்தவ வாழ்விலே நாம் செலுத்த வேண்டிய கிரயம் என்ன என்பதை குறித்து நாம் மூன்றாம் அதிகாரத்திலே சிந்தித்தோம். இந்த நான்காவது அதிகாரத்திற்கு நாம் ஒரு தலைப்பு கொடுக்க வேண்டும் என்றால் Price for Power for Christian Living, கிறிஸ்தவ வாழ்க்கைக்குரிய ஆற்றல் அல்லது கிறிஸ்தவ வாழ்வை நாம் காத்து கொள்வதற்கு அல்லது அதை நிறைவேற்றுவதற்கு, கிறிஸ்தவ வாழ்வை நம்முடைய வாழ்க்கையின் வழியாக அடையாளப்படுத்துவதற்கு நமக்கு வேண்டிய ஆற்றல் எப்படி பெற்றுக்கொள்ளலாம், எது நம்முடைய ஆற்றலாக இருக்க முடியும் என்பதை இந்த நான்காவது அதிகாரத்துல பவுலடியார் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இதன் மூன்று முதல் மூன்று வசனங்களிலே அந்த பிலிப்பு திருச்சபைக்குள் இருந்த ஒரு சிறிய பிரச்சனையை அங்கே நினைவு கூர்ந்து அல்லது அதை நினைவுபடுத்தி ஒரு ஆலோசனையும் அந்த சபை மக்களுக்கு தருகிறார். அங்கே ரெண்டு பெண்கள் முக்கியமாக இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, எயோதியாள், சிந்திக்கேயாள். இந்த ரெண்டு பெண்களும் ஒரு மனதோடு செயல்பட வேண்டும், ஒரே சிந்தையோடு செயல்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் இருவரும் இந்த பிலிப்பு திருச்சபையில முக்கியமானவர்களாக கருதப்படுகிறார்கள். அருமையான பெயர் இந்த ஏயோதியாள் என்கிற பெயருக்கு செழிப்பான பயணம் என்று சொல்லி அர்த்தம். சிந்திக்கேயாள் என்கிற பெயருக்கு வெற்றி அல்லது நற்பேறு என்று அர்த்தம். நல்ல அர்த்தமுள்ள பெயர்களை தாங்கினவர்கள். ஆனால் அவர்கள் இருவருக்கும் இடையிலே ஒரு ஒற்றுமை இல்லை. ஏதோ சில விஷயங்களிலே வேறுபாடுகள், முரண்பாடுகள் இருந்ததினாலே பவுலடியார் சொல்லுகிறார், நீங்கள் அனைவரும் ஒரே சிந்தையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, இந்த பிலிப்பிய நிருபத்தை படிக்கிறவர்களை பார்த்து சொல்லுகிறார், என என்னுடைய கூட்டாளிகளே, நீங்களும் அவர்களுக்கு உதவியாயிருங்கள் என்று சொல்லுகிறார். என்ன அர்த்தம்? திருச்சபையினுடைய விசுவாசிகளுக்கு ரெண்டு பொறுப்பு இருக்கிறது. ஒன்று, நாம் அனைவரும் ஒன்றாய் இருக்க வேண்டும். ஆனால் மனித செயல் மனித செயல்பாடுகளிலே ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் செயல்படுகிற குழுவிலே, அது எதுவாய் இருந்தாலும் அந்த குழுவிலே இப்படிப்பட்ட முரண்பாடுகளும் தவறான புரிந்து கொள்ளுதலும் வருவது இயற்கைதான். ஆனால் எல்லாருடைய பொறுப்பு என்ன? ஒரே சிந்தையை உருவாக்குவதாகவே இருக்க வேண்டுமே ஒழிய, ஒருவேளை அந்த பிளவை அதிகரிக்க செய்கின்ற தேவையற்ற நம்முடைய வார்த்தைகள், தேவையற்ற நம்முடைய கருத்துக்களை நாம் வெளியே சொல்லக்கூடாது. எனவே குழு செயல்பாடு என்பது எப்பொழுதுமே ஒரு சவாலுக்குரிய சவாலுக்குரிய காரியம். ரெண்டு பேர்கள் அல்லது ரெண்டுக்கு அதிகமான பெயர்கள் இருக்கிற இடத்திலே கண்டிப்பாக சின்ன சின்ன உரசல்கள் வரத்தான் செய்யும். அவர்கள் எப்படி படித்திருந்தாலும் சரி, எந்த விதமான கிறிஸ்தவ அனுபவத்தில் இருந்தாலும் சரி, ஆனால் அதை அவர்களை ஒன்றுபடுத்துவதற்கு பிறர், திருச்சபையின் விசுவாசிகளாகிய மற்றவர்களும் உதவியா இருக்க வேண்டும். மூன்றாம் வசனத்தை பாருங்களேன். அன்றியும் என் உத்தம கூட்டாளியே, அவர்களுக்கு உதவியாயிருக்கும்படி உன்னையும் வேண்டிக் கொள்கிறேன். ஒருவேளை நான் இதுல ரெண்டு கேள்விகளை உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். ஒன்று, எல்லாரோடும் இணைந்து செல்வதற்குரிய தாழ்மை, புரிந்து கொள்ளுதல், ஏற்றுக்கொள்ளும் மனநிலை நம எனக்கு இருக்கிறதா? இந்த கேள்விக்கு நான் முதலாவதாக நம்மை நாமே ஆராய்ந்து பதில் சொல்ல வேண்டும். இரண்டாவது ஒரு கேள்வியை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏதாவது ஒரு விதத்துல நான் வாழுகிற குழுவிலே, அது ஒருவேளை நம்முடைய குடும்பமா இருக்கலாம், சபையா இருக்கலாம், சமுதாயமாக இருக்கலாம், அந்த சூழ்நிலையில ஏதோ ஒரு இடத்துல இப்படிப்பட்ட ஒரு சிறிய பிளவு இருக்கிறது என்று சொன்னால் அதை சரி செய்வதற்குரிய காரணியாக நாம் இருக்கிறோமா, அல்லது அந்த பிளவை அதிகரிக்க செய்கிறவர்களாக நாம் வாழுகிறோமா என்பதையும் நம் ஆண்டவருடைய பிரசன்னத்துல சுய ஆய்வு செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். இந்த அடிப்படையில இந்த நான்காம் அதிகாரத்துல கிறிஸ்தவ வாழ்வு வாழ்வதற்குரிய ஆற்றலை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்பதற்கு சில குறிப்புகளை பவுலடியார் நமக்கு நினைவுபடுத்துகிறார். அதை நாம் இந்த பகுதியிலே கற்றுக்கொள்ள இருக்கிறோம். முதலாவதாக, கிறிஸ்தவ வாழ்விலே நாம் வளர வேண்டும் என்றால், கிறிஸ்தவ வாழ்வை நாம் முழுமையாக மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக நிறைவேற்ற வேண்டும் என்றால், நீங்களும் நானும் செய்ய வேண்டிய முதல் பொறுப்பு அல்லது கடமை அல்லது ஒரு ஆன்மீக பயிற்சி என்ன என்றால், முதல் வசனத்தினுடைய கடைசி பகுதி சொல்லுகிறது, கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். Be firm in the Lord. கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். இதை நான் இன்னும் நன்றாய் அல்லது எளிதாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, ஆண்டவரோடு உள்ள உறவு மிக மிக முக்கியமானது. அதிலே இடைவெளி வரும்போது கண்டிப்பாக என்னுடைய வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் எல்லா உறவு நிலைகளிலும் இடைவெளியை நான் காண முடியும். எனவே முதலாவது என் ஆண்டவருக்குள்ளாக உள்ள உறவிலே நான் நிலைத்திருக்க வேண்டும். ஒருவேளை ஒரு தனி நபராக எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது திருச்சபையாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது ஒரு குடும்பமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, நீங்களும் நானும் கிறிஸ்தவ வாழ்வை நான் உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் அல்லது வெளிப்படுத்த வேண்டும் என்றால், கிறிஸ்தவ வாழ்வு என்கிற வெளிச்சத்தை பிறருக்கு காண்பிக்க வேண்டும் என்றால், நமக்கும் ஆண்டவருக்கும் இடையே உள்ள உறவு மிக மிக முக்கியம். தனிநபராக, குடும்பமாக, சபையாக நாம் இதை எப்பொழுதுமே மிகுந்த ஜாக்கிரதையோடு அதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். எனவேதான் பவுலடியார் முதலாவதாக சொல்லுகிறார், இந்த பவர் ஃபார் கிறிஸ்டியன் லிவிங், கிறிஸ்தவ வாழ்க்கைக்குரிய ஆற்றல் எப்படி வரும்? கர்த்தருக்குள்ளாக நீங்கள் நிலைத்திருக்கும் போது மட்டும்தான் வரும். எனவே ஆண்டவருடைய ஆற்றலை பெற்று கிறிஸ்தவ வாழ்வை பிறருக்கு ஆசீர்வாதமாய் நான் காண்பிக்க வேண்டும் என்றால், வாழ வேண்டும் என்றால், முதலாவது நான் ஆண்டவரோடு உள்ள உறவிலே நிச்சயமாகவே நிலைத்திருக்க வேண்டும். இதை நாம் மறந்துவிடக்கூடாது. இரண்டாவது பவுலடியார் சொல்லுகிற காரியம், இரண்டாவது வசனத்திலே, கர்த்தருக்குள் ஒரே சிந்தையாய் இருக்க வேண்டும். ஒரே சிந்தையாய் இருக்க வேண்டும். இது எப்படி சாத்தியம்? நடைமுறையில சற்று கடினம்தான். ஏனென்றால் எல்லாருக்கும் ஒரே வயது இல்லை, எல்லாருக்கும் ஒரே விதமான பின்னணியம் இல்லை, எல்லாருக்கும் ஒரே விதமான கல்வி அறிவு இல்லை, எல்லாருக்கும் ஒரே விதமான திறமைகள் இல்லை. ஒவ்வொரு நபரும் நாம் வித்தியாசப்பட்டவர்களாகவே இருக்கிறோம். அப்படியானால் இந்த ஒரே சிந்தையாய் இருப்பது எப்படி? எல்லாரும் எல்லாரும் நாம் ஒரே எண்ணத்தோடு வாழ்வது எப்படி முடியுமா? அது நடைமுறையிலே சாத்தியமானதுதானா? நிச்சயமாகவே முடியும். எப்பொழுது முடியும்? எல்லாருக்குள்ளும் ஒரு தாழ்மை உணர்வு வேண்டும். நாம் இந்த பிலிப்பியர் நிருபத்தின் முதல் இரண்டாம் அதிகாரத்திலே நாம் பார்த்தோம், தன்னிலும் மேன்மையானவர்களாக பிறரை கருத வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார். மற்றவர்களை குறைத்து அல்ல, என்னை காட்டிலும் அவர்கள் மேன்மையானவர்கள் என்கிற எண்ணம் எனக்கு வேண்டும். ஒருவேளை நான் கணித அறிவிலே மிக மேம்பட்டவனாக இருக்கலாம். என்னை கா என்னை காட்டிலும் அதிகமான அறிவு வேறு ஒருவருக்கும் இல்லை என்று நான் நினைத்துக் கொள்ளக்கூடாது. என்னை காட்டிலும் மேலானவர்கள் இருக்கிறார்கள். இது தாழ்மையின் அடையாளம். இரண்டாவது, எல்லாரும் என்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைப்பதற்கு பதிலாக நான் பிறரை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு நான் ஆயத்தமாக வேண்டும். சில நேரங்களிலே இந்த உறவு பிரச்சனைகள் வரும்போது வீட்டுக்குள்ளே சபைக்குள்ளே இவ்விதமான குறை சொல்வது உண்டு. என்னை யாருமே புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறாங்க. என்னுடைய எண்ணங்களை என்னுடைய நோக்கத்தை யாருமே புரிந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள் என்று சொல்லுவார்கள், குறை சொல்லுவார்கள். ஆனால் அந்த காரியத்தை கொஞ்சம் மாற்றி சொல்லுங்கள். ஆண்டவரே, நான் பிறரை புரிந்து கொள்ள எனக்கு உதவி செய், நான் பிறரை புரிந்து கொள்ள உதவி செய். முதலாவது தாழ்மை வேண்டும், பிறரை என்னிலும் மேன்மையான ஒரு நபராய் கருத வேண்டும். இரண்டாவது, என்னை எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புவதை காட்டிலும் நான் பிறரை புரிந்து கொள்வதற்கு நான் எப்போதுமே ஆயத்தமாக இருக்க வேண்டும். எனக்கு முன் இருக்கிற நபர்களுடைய சிறப்பு என்ன, அவர்களுடைய இயலாமைகள் என்ன, அவர்களுடைய கடினங்கள் என்ன, இதையெல்லாம் நான் புரிந்து கொண்டால் நானும் அவரும் சேர்ந்து செயல்படுவது எளிதாகிவிடும். எனவே இந்த ரெண்டு விஷயமும் குழு செயல்பாட்டில் ரொம்ப முக்கியம். என்னை காட்டிலும் பிறரை மேன்மையானவர்களாக கருத வேண்டும். இரண்டாவதாக, நான் பிறரை புரிந்து கொள்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். நான் பிறரை புரிந்து கொள்ளுகின்ற விருப்பமுடைய நபராக, செயல்பாடுகளை காண்பிக்கிற நபராக நான் இருக்க வேண்டும். இதை நாம் மறந்துவிடக்கூடாது. எல்லாருக்குள்ளும் ஒரே சிந்தை இருக்க வேண்டும் என்று பவுலடியார் சொல்லும் போது மிக அழகாக சில கருத்துக்களை சொல்லுகிறார். அந்த மூன்றாவது வசனத்தை பாருங்கள். மூன்றாவது வசனத்தினுடைய பின்பகுதி, அவர்கள் கிளமந்தோடும், அவர்கள் என்று சொன்னால் இரண்டாவது வசனத்தில் இருக்கிற எயோதியாளும் சிந்திக்கையாலும் கிளமந்தோடும் உடன் வேலையாட்களோடும் கூட சுவிசேஷ விஷயத்தில் என்னோடு கூட மிகவும் பிரயாசப்பட்டார். அவர்களும் ஆண்டவருக்கான காரியங்களில் பிரயாசப்பட்டிருக்கிறார்கள். என்னை போல அவர்கள் பிரயாசப்பட்டார்களா என்று நான் ஒப்பிட்டு பார்க்க தேவையில்லை. மாறாக அவர்கள் எனக்கு ஆண்டவருக்காக பிரயாசப்பட்டிருக்கிறார்கள். எனவே நாம் ஆண்டவருக்குள்ளாக ஒரே இந்த இந்த அணுகுமுறையை பின்பற்றும் போது எனக்கும் பிறருக்கும் இடையிலே ஒரே சிந்தை ஏற்படும். என்ன சிந்தை? நான் ஆண்டவரால் பிடிக்கப்பட்ட ஒரு நபர், என்னுடைய குடும்பம் ஆண்டவரால் பிடிக்கப்பட்டது, என்னுடைய திருச்சபை ஆண்டவரால் மீட்கப்பட்டது. எனவே கடவுளுடைய ராஜ்யத்துக்காக நானும் என் குடும்பமும் சபையும் உழைக்க வேண்டும் என்கின்ற ஒரே சிந்தை அனைவருக்குள்ளும் உருவாகிவிடும். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்தவ வாழ்விற்குரிய ஆற்றல் எங்கே துவங்குகிறது? ஆண்டவருக்கும் இடையே எனக்கும் இடையே உள்ள உறவிலே நிலைத்திருக்கும் போது.
பிறரோடு ஒரே சிந்தையாய் செயல்படுவதற்கு தாழ்மையையும் பிறரை புரிந்து கொள்வதற்குரிய ஞானத்தையும் நான் பெற்றுக்கொள்ளும் போது இவ்விதமாய் நான் ஒரே சிந்தையோடு தெய்வ ராஜ்யத்துக்காக நான் உழைக்க முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நம் அனைவருக்கும் நிறைவாய் தருவாராக. ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய விசுவாச வாழ்க்கையை நிறைவேற்றும் போது எங்களுக்குரிய ஆற்றலை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இந்த ஆற்றலை உம்மோடு உள்ள உறவின் வழியாக பிறரை புரிந்து கொண்டு தாழ்மையோடு அவர்களையும் ஏற்றுக்கொண்டு ஒரே சிந்தையோடு ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கென்று உழைப்பதின் வாயிலாக பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். நீரே எங்களை வழிநடத்தும். இதிலே எங்களுக்கு கடினங்கள் வரும் பொழுதெல்லாம் நீர் எங்களை பலப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமே தாழ்மையோடு வேண்டுகிறோம் பிதாவே. கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.
திரம் எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். Pathaikku Velicham வசனம், Pathaikku Velicham வசனம்.